om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, இப்போது இந்த நேரத்தில் எதுக்காக உன் கண்களில் இந்த பதிவை காட்டுனேன் தெரியுமா? ரொம்ப நாளா முருகா எனக்கு ஒரு நல்ல வழி காட்ட மாட்டாயா? இன்னும் எத்தனை நாள் தான் என்னை சோதிக்க போற? எனக்காக உதவி செய்ய மாட்டியா? உனக்காக நான் காத்துக்கிட்டு இருக்கனேன்னு நீ கவலைப்பட்டு புலம்பியதெல்லாம் என் செவி வந்து சேர்ந்தது. அதனால தான் உனக்கு உதவி செய்வதற்காக இந்த ஆணின் ரூபத்தில் நானே உன்னை தேடி வரப்போறேன். இத்தனை நாளா நீ நினைச்சது நடக்கல நடக்கலன்னு வருத்தப்பட்டு கொண்டே இருந்தாயல்லவா? இதோ உன் விருப்பத்தை எல்லாம் நிறைவேற்றும் விதமாக தான், நீ ஆசைப்பட்டதை நடத்தி கொடுக்கும் விதமாக தான் நானே உன்னை தேடி வரப்போறேன். நாளைக்கு கந்தா, முருகா, கடம்பா, கதிர்வேலா இந்த 4 பேர்கள் மட்டுமல்ல, என்னுடைய சம்பந்தப்பட்ட அத்தனை பேர்களும் கலந்த விதத்துல அது ஆறுமுகமாகவும் இருக்கலாம் அல்லது கந்தபிரானாவும் இருக்கலாம். எப்படியோ என்னுடைய நாமம் சம்பந்தப்பட்ட பெயர் கொண்ட அந்த மனிதர் உன்னை தேடி வருவாரு. நீ போற பாதையிலையோ அல்லது உன் வாழ்க்கையில உனக்கு பக்கத்துணையாகவோ ஏதோ ஒரு வழியில நீ அவரை சந்திக்கும்படி நான் சூழ்நிலைகளை உருவாக்குவேன். அவர் சொல்றத நல்லா கவனி. அவர் சொல்லக்கூடிய வார்த்தைகள் ஒவ்வொன்றையும் நீ உற்று கவனிக்கும் போது அவர் வாயிலிருந்து வரக்கூடிய வார்த்தைகள் மூலமாக உன் வாழ்க்கைக்கான வழியை நான் காட்ட போறேன். நாளை இந்த நபர் உன் வாழ்வில் வந்து உன் வாழ்க்கையவே அழகானதாக மாற்றும்படி உனக்கு ஒரு நல்ல உதவியை செய்ய போறாரு. எல்லாத்தையும் காரணத்தோடு தள்ளி தள்ளி வச்சுக்கிட்டு இருந்த நான் இப்போ உனக்கு நல்லதை செய்யறதுக்கான நேரம் வந்துடுச்சு. எந்த நேரத்தில் என்ன செய்யணும்னு எனக்கு தெரியும். அது வரைக்கும் பொறுமையாக காத்திருன்னு நான் சொன்னேன் தானே. இதோ உனக்கான நல்லதை செய்வதற்காக அந்த மனிதரின் ரூபத்தில் நானே வந்து எல்லா விஷயங்களையும் சரி செய்ய போறேன். உனக்குள்ள நான் இருந்தாலும் உனக்கு நல்வழி காட்டுவதை நீ புரிந்து கொள்ள முடியாத சூழ்நிலை இருப்பதால் தான் இன்னொருவர் ரூபத்தில் உன்னை தேடி வர்றேன். நீ பக்தியோடு என்னை நினைக்கிற ஒவ்வொரு நிமிஷமும் உனக்காக உன் துன்பத்தை போக்குவதற்காக நான் ஓடோடி வந்துக்கிட்டு தான் இருக்கேன். என்னை மனசுல நிறுத்திக்கிட்டு நீ எந்த காரியத்தை செஞ்சாலும் அது நிச்சயமாக வெற்றியாகத்தான் முடியும். நீ நினைச்ச உடனே எல்லாமே நடக்கணும்னு ஆசைப்படாதன்னு நான் சொன்னேன். அதன்படி நீயும் ஒரு நாள் நிச்சயம் நடக்கும்னு நம்பிக்கையோட பொறுமையோட பக்தியோட காத்திருந்த. இதோ இப்போதே நீ நினைத்ததெல்லாம் நடக்க போகுது. எதைய இப்பொழுது எப்படி நடத்தினா அதனால உனக்கு எந்த பிரச்சனையும் வராம இருக்கும், எந்த பாதிப்புகளும் பக்க விளைவுகளும் வராமலேயே உன் விருப்பத்தை எப்படி நிறைவேற்றுறதுங்கிறதுக்காக தான் இத்தனை நாட்களாக நான் சில வேலைகளை செஞ்சுக்கிட்டு இருந்தேன். இப்போ நீ விருப்பப்பட்டதை நடத்தி கொடுக்கும் விதமாக அந்த நபர் ரூபத்தில் நானே உன்னை தேடி வந்து உன் ஆசைகளையெல்லாம் நிறைவேற்றி வைக்க போறேன். எல்லாத்தையும் மாற்றக்கூடிய சக்தி படைத்த இந்த முருகப்பெருமான் உனக்காகவே எல்லார் மனசுலையும் மாற்றத்தை உருவாக்கிட்டேன். இனிமே நீ கேட்டு எதையுமே யாருமே இல்லைன்னு சொல்ல மாட்டாங்க, முடியாதுன்னு சொல்ல மாட்டாங்க.
உன் தலைவிதிய நான் நல்ல முறையில் மாற்றி எழுதி வச்சிட்டேன் என் செல்வமே. இனி 16 செல்வங்களும் பெற்று நீ பெரு வாழ்க்கையை வாழ போற. இந்த முருகனின் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வை. என் வாக்கு ஒவ்வொன்றும் உனக்கான சத்திய வாக்காக இருக்கும். இனிமே உன் வாழ்க்கைங்கிறது மகிழ்ச்சியின் பாதையை நோக்கி படியெடுத்து வைக்க போகுது. நீ கேட்ட அனைத்தையுமே உனக்கு கொண்டு வந்து சேர்ப்பதற்கான காலம் வந்துருச்சு. நீ எனக்காக ஏற்றி வச்ச தீபத்தின் ஒளி போல உன் வாழ்க்கையிலும் நீ வெளிச்சத்தை பார்க்க போற. என்னையே நம்பி இருக்கிற உன்னை கரை சேர்க்க நான் வந்துட்டேன் என் செல்வமே. இனி நிச்சயமாக உனக்கு நல்லது நடந்தே தீரும். அப்பா முருகா, இன்னும் எத்தனை நாளைக்கு நான் இந்த நரக வேதனை அனுபவிக்கணும்னு நீ கதறும் மனக்குமுறலை நான் உணராமல் இல்லை. இதோ உன் கர்மாவையும் கஷ்டங்களையும் போக்கி உனக்கான நல்லது செய்ய ஓடி வந்துட்டேன். உன்னுடைய வாழ்க்கையை எப்போது நீ என்னுடைய பாதத்தில் வச்சியோ அப்போதே அந்த வாழ்க்கையை நிச்சயமாக உயர்த்தி காட்டணும்னு நான் முடிவெடுத்துட்டேன் என் செல்வமே. உன் மனசுல உனக்கு இருக்கிற ஒரு சின்ன ஆசையை நான் சொல்லட்டுமா? நீ எப்போ நினைச்சாலும் என்னை உடனே திருச்செந்தூருக்கு வந்து பார்க்குற பாக்கியம் கிடைக்கணும்னு உனக்கு ஒரு ஆசை இருக்கு. ஏன்னா எல்லாரும் சொல்றதை கேட்டு கேட்டு உனக்கும் திருச்செந்தூர் முருகனை பார்க்கணுன்ற எண்ணம் இருக்கு. ஆனால் என்னுடைய அருளும் ஆசைகளும் எப்போதுமே உனக்கு இருந்தாலும் நீ என்னை வந்து திருச்செந்தூரில் பார்க்கணுன்ற ஆசை மட்டும் இன்னும் நிறைய வரவே மாட்டேங்குதே. எப்போ நினச்சாலும் போய் பார்க்குற மாதிரி ஒரு வசதி இருந்தால் நல்லா இருக்குமேனு உன் மனம் யோசிப்பதை நான் அறிவேன் என் செல்வமே. கூடிய சீக்கிரம் உன்னுடைய இந்த எண்ணம் நிறைவேறும். நீ எப்போது வேண்டுமானாலும் என்னை வந்து பார்த்து என்னுடைய அருளாசிகளை பெறக்கூடிய வகையில உனக்குடைய விருப்பங்களை நிறைவேற்றி தர்றேன். இத்தனை நாளா வாழ்க்கையில போராடி போராடி நிறைய துன்பங்களை சந்திச்சிட்ட. எங்க வாழ்க்கைக்கு விடிவு காலம்ன்ற ஒன்னே இல்லாம போயிடுமோன்னு நீ கவலைப்பட்டதையும் என்னால புரிஞ்சுக்க முடியுது. அதனால தான் இப்போது நீயே அதிசயப்படத்தக்க வகையில உன் வாழ்க்கையில முன்னேற்றத்தை கொடுக்க போறேன். உன் எண்ணப்படியே நிச்சயமாக நீ வெற்றியை எட்டி பிடிப்பாய். இதுவரைக்கும் நீ கடந்து வந்த காலத்தையெல்லாம் விட்டுடு. இனிமே பார்க்க போற ஒவ்வொரு நாளும் பொன்னான சந்தோஷமான நாளாக இருக்க போகுது. இந்த முருகன் உனக்கு கொடுத்த இந்த வாக்குப்படி உன் வாழ்க்கையை அற்புதமாகவும் அழகாகவும் அதிசயமாகவும் ஆக்கப் போகிறேன் என் செல்வமே. இந்த சூழ்நிலையில உன்னை சுத்தி இருக்கிற சில சுயநலவாதிகளை நீ அடையாளம் கண்டுகொண்டே ஆக வேண்டும். இத்தனை நாளா எல்லாரையும் நல்லவங்க நல்லவங்க நினச்சிக்கிட்டே இருந்ததானே, இப்போ பாரு யார் எப்படின்னு எல்லாமே உனக்கு புரியக்கூடிய விஷயங்களை உன் கண்ணு முன்னால நடத்த போறேன். நீ வெளியே சிரிச்சுக்கிட்டு இருந்தாலும் உள்ளுக்குள்ள எவ்வளவு மனவேதனை அடைகிறேன்னு எனக்கு தெரியும். அதற்காக தான் உன் மனவேதனையெல்லாம் மறந்து கஷ்டங்களை மறந்து நீ வெளியே வரணும். உனக்கான தனிமையை நான் கொடுத்ததே இப்படி சில புரிதல்களை உண்டாக்குவதற்காக தான். நீ அழுது தவிச்சு கஷ்டப்பட்டு கண்ணீர் வடிச்சதெல்லாம் போதும்.
உன் கண்களில் வழியக்கூடிய கண்ணீர் என்பது மிகவும் பரிசுத்தமானது. ஆனால் இந்த கண்ணீருக்கு காரணமானவர்கள் மிகவும் கெட்டவங்க. அவங்க காலத்தின் சூழ்ச்சியால் கதிகலங்கி போய் நிற்கிறத கூடிய சீக்கிரம் நீ பார்க்க தான் போகிறாய் என் செல்வமே. இப்போ உனக்கு கெடுதல் செஞ்சவங்களையும் உன்னை மட்டம் தட்டி பேசினவங்களையும் உன்னை மதிக்காம நடத்தினவங்களையும் நினச்சி கண் கலங்காம கண்ணை தொடச்சிக்கிட்டு வெளியே வா. எல்லா பிரச்சனைகள்ல இருந்தும் உன் வாழ்க்கையை சுற்றி சூழ்ந்திருக்கும் எல்லா கஷ்டங்கள்ல இருந்தும் நீ மீண்டு வருவதற்கு இதுவரைக்கும் எத்தனையோ முறை முயற்சி செஞ்சு எல்லாத்திலுமே தோத்து போயிட்ட. இப்போது அழுது அழுது கண்களிலிருந்து எல்லா கண்ணீரையும் வெளியேற்றி விட்டாய். போதும், இப்போதாவது தன்னம்பிக்கையோடு எழுந்து வந்து உனக்கான பாதையை வகுத்துக்கிட்டு அதில் பயணம் செய். உன் வாழ்க்கை பயணம் முழுவதும் உனக்கு துணையாக நான் வரும்போது எப்படி நீ தோற்று போவாய்? நிச்சயமாக நல்லதே நடக்கும். இந்த murugan நான் சொல்றதை கேளு. கணவனோ மனைவியோ யாரா இருந்தாலும் வெளியிடங்கள்ல ஒருத்தருக்கு இன்னொருத்தர் மரியாதை குறைவாக நடத்திக்காதீங்க. எல்லார் முன்னிலையிலும் ஒரு கணவன் தன் மனைவிக்கு மரியாதை கொடுக்கலைன்னா அப்புறம் அந்த மனைவி கிட்ட இருந்து இந்த கணவன் அன்பையும் மரியாதையும் எதிர்பார்க்கவே முடியாது. எப்பவுமே இந்த murugan உனக்கு நல்லது செய்வேன் நம்பிக்கை இருக்குது தானே? உன்னுடைய துணையானவர் கணவனோ மனைவியோ அவங்கள அதிகாரம் செலுத்தாம அடிமையா நினைக்காம அன்பை செலுத்தி ஒருவருக்கொருவர் அனுசரிச்சு வாழ கத்துக்கோங்க. எப்பொழுதுமே கணவன் மனைவியிடம் அன்பு செலுத்தும் போது நல்ல அன்பை, தூய்மையான சந்தோஷத்தை, விசுவாசமான பாசத்தை கொடுக்கும்போது மனைவி என்பவள் ஒரு தாயாக மாறுவாள். அதே போல ஒவ்வொரு மனைவியும் கணவனுடைய விருப்பத்தை புரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கு ஏற்றார் போல குடும்பத்தை அனுசரிச்சு நடக்கிறதும், விட்டு கொடுத்து போறதும், பிள்ளைகளை நல்லா வளர்த்து ஆளாக்குறதும், சிக்கனமா செலவு செய்யறதும், வாழ்க்கையை சரியாக பொறுப்போட வழிநடத்துவதுமாக இருந்தால் ஒவ்வொரு கணவனும் தன் மனைவியை தகப்பனாக இருந்து நிச்சயமாக நல்லா விசுவாசமா பாசமா பார்த்துக்குவாங்க. இதைத்தான் நான் எதிர்பார்க்கிறேன். கணவனோ மனைவியோ உங்க துணையோட ஒருத்தருக்கொருத்தர் விட்டு கொடுத்து அனுசரிச்சு அழகாக வாழ்க்கையை நடத்தினாதானே அதை பார்க்குற இந்த தகப்பன் முருகனுக்கு எனக்கு சந்தோஷமாக இருக்கும். எப்பவுமே அடுத்தவங்களை அழுக வச்சு வேடிக்கை பார்க்குறவங்க தன் கண்கள்லையும் கண்ணீர் இருக்கு, நாளைக்கு நம்மளும் அழுக வேண்டிய சூழ்நிலை வரும்ன்றதை மறந்து விட வேண்டாம். இதே போலதான் அடுத்தவங்களை அவமானப்படுத்தி அதன் மூலமாக சந்தோஷப்படுபவர்கள் எல்லார் வாழ்க்கையிலையும் அந்த அவமானத்தை வெகுமானமாக நான் நிச்சயம் கொடுப்பேன். எப்பவுமே நீ எந்த சூழ்நிலையிலும் எவ்வளவு கஷ்டத்துல இருந்தாலும் யார் மனசையும் நோகடிக்கிறதோ, யாரும் கண்ணீர் விட்டு கவலைப்படும்படியோ நடந்து கொள்ளாதே. கூடிய சீக்கிரம் நீ நினைச்சு கூட பார்க்க முடியாத அளவுக்கு உன் வாழ்க்கை மாறும். அதை நான் தான் மாற்ற போறேன். நீ விரும்புகிற எல்லா விஷயங்களையும் உனக்கு அமைச்சு கொடுத்து உன் வாழ்க்கையை நீ சகல சந்தோஷத்தோடும் செல்வங்களோடும் சௌபாக்கியத்தோடும் நிம்மதியாக வாழும்படி செய்ய போறேன். மிகப்பெரிய மங்கள செய்தி உன்னை தேடி வரப்போகுது.
இத்தனை நாளா உன் மனசுக்கு பிடிக்காத விஷயங்களா நடக்குதேன்னு வருத்தப்பட்டு கவலைப்பட்டாயல்லவா? இதோ நாளையிலிருந்து எல்லாமே நீ எதிர்பார்த்தது போல நல்லபடியாக நடக்கும்படி அத்தனை விஷயங்களையும் உன் வாழ்க்கையில நான் மாற்ற போறேன். யாரெல்லாம் உன்னை பார்த்து தப்பா பேசுனாங்களோ, எல்லாம் உன் தலைவிதின்னு உன்னை கேலி பண்ணி குத்தி காட்டி பேசுனாங்களோ, அவங்க முன்னால சத்தம் போட்டு சொல்லு, என் கூட இருக்கிறது என் அப்பன் murugan, இப்போ என் விதியை மாத்திட்டாரு, என் வாழ்க்கையில நான் நல்ல நிலைமைக்கு வந்துட்டேன்னு. கூடிய சீக்கிரமே புகழின் உச்சிக்கு உன்னை நான் கொண்டு போவேன்.